கடகராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ இருக்கும் ஆவணி மாதம் கடகராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து மூன்று யோகத்தை தரக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த ஆவணி மாதத்தினுடைய ஆரம்பத்தில் கடக ராசிக்கு சுக்கிரனும் சிம்ம ராசிக்கு புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல இந்த மாதத்தினுடைய மத்தியம பகுதியில கன்னிக்கு புதன், துலாம் ராசிக்கு செவ்வாய், சிம்மத்திற்கு சுக்கிரன் என கிரகங்கள் பெயர்ச்சியாவது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்த இருக்கு. அந்த வகையில் இந்த ஆவணி மாதத்தில் புத சுக்கிர யோகம், புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என பல யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு செவ்வாய் ஐந்து மற்றும் பத்துக்குரியவர் தைரியஸ்தானமான மூன்றாம் இடத்தில் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலும் தொழில் ஸ்தானத்தில் வருகிறதுங்க. இதனால் செவ்வாய் காரக தொழில் சிறப்பாக நடைபெற இருக்கு. குறிப்பா இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, அதே போல் ரியல் எஸ்டேட் சொந்தமா சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் தரும் வகையில் இந்த மாதம் அமையிருக்கு. அது மட்டுமில்லாமல் சகோதர உறவுகள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது என்பது நல்ல ஒரு ஓய்வையும் உற்சாகத்தையும் குறிக்குதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் படிவதால் கஷ்டங்கள் குறையுங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்திலோ உத்தியோக ரீதியாகவோ அல்லது தொழில் மற்றும் வியாபார ரீதியாக இருந்து வந்த தடங்கல்கள், தாமதங்கள், அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதே போல் அங்கே சனி வக்ரகதியில் இயங்குவதால் ஓரளவு உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே நிவர்த்தியாக இருக்குதுங்க. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் அல்லது வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது லக்னத்தில் சூரியன், விரயஸ்தானத்தில் குரு. உடல்நிலையை சீராக வைத்துக் கொள்ளுங்க. இருந்தாலும் கூட உங்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரத்த அழுத்த பிரச்சனைகள் வரலாங்க. மருத்துவ செலவுகள் உண்டு என்பதால் அந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் வீண் செலவுகளை தவிர்ப்பது அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே விரையாதிபதி புதன் சஞ்சரிக்கிறார். மேலும் அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் ஓரளவிற்கு நன்மை கிடைக்கும் என்றாலும் விரயங்கள் உங்களால் கட்டுப்படுத்த இயலாதுங்க. திட்டமிட்டபடி காரியங்களை முடிக்க பெரும் பிரயாசை எடுக்கும் சூழ்நிலை உண்டு. இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதம் அமைய இருக்குதுங்க. குருவினுடைய பார்வை சுகஸ்தானத்தை பதிவதால் குரு வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் உங்களுக்குரிய பாக்கியங்களும் அனைத்து நலன்களும் வந்து சேர இருக்கு. ராகு கேதுகளுக்குரிய வழிபாடுகளை முறையாக மேற்கொண்டால் தடைகள் தடைகள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த ஆவணி மாதத்தினுடைய ஆரம்பத்தில் கடகராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்கு பதினொன்னுக்கு அதிபதியான சுக்கிரன் அவர் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்கும் இந்த நேரம் பொருளாதார நிலை உயர இருக்கு. புதிய திருப்பங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களுக்கு அவை கை கூட இருக்குதுங்க. ரண சிகிச்சையில் சிக்கி தவித்தவர்களுக்கு இப்போது விடிவு காலம் பிறக்க போகிறது. மாற்று மருத்துவங்கள் ஒரு சிலருக்கு கை கொடுக்குங்க. கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்பட இருக்கீங்க. அதே போல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வரும் வாய்ப்பும் உருவாக இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கும் அதன் மூலம் நல்ல பொறுப்புகளும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டுமில்லாமல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு இந்த மாதத்தினுடைய மத்திய பகுதியில் புதன் பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தனஸ்தானத்திற்கு வரும்போது உடன்பிறப்புகளால் விரயம் ஏற்படுங்க. அவர்களின் கடன் சுமை குறைய வழிவகுத்து கொடுப்பீங்க அல்லது அவர்களின் கல்யாணம் போன்றவை முன்னிட்டு நடத்தி செலவிடுவீங்க. நாடு மாற்றம் பற்றியும் வீடு மாற்றம் பற்றியும் சிந்திக்கும் நேரம் இதுங்க.
நாகரிக பொருட்களை வாங்குவதிலும் ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உடன் பணிபுரிபவர்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் உங்களுடைய செயல்பாடுகளை கண்டு ஆச்சரியப்படுவீங்க. சமூக சேவைகளில் ஆர்வம் காட்டுவீங்க. புதிய ஒப்பந்தங்களில் பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும்போது துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தொல்லை தந்த எதிரிகள் பலம் குறையுங்க. நல்ல நிகழ்ச்சிகள் இல்லத்தில் படிப்படியாக நடைபெற இருக்கு. வீடு கட்டுவது அல்லது வாங்குவது பற்றி சிந்திப்பீங்க. சொத்து விற்பனையால் லாபம். வியாபார போட்டிகள் அகல இருக்கு. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சிகள் கூட கைகூடக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கடகராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி கிடைக்க இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மிதமிஞ்சிய லாபம் உண்டுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூட இருக்கு. பெண்மணிகளுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. சுபகாரியம் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு மாதமாதான் இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராகு மற்றும் கேது வழிபாடு நன்மைகளை வாரி வழங்கும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.